நம்ம கோகுவோடைய உலகத்துக்கு நம்மளோட நருட்டோ என்ன காரணத்துக்காக வந்திருக்கான்னு தெரியலையே. இந்த எபிசோடில் வர எல்லாமே கற்பனை தான், எதுவும் உண்மை கிடையாது. இதை உண்மைன்னு நம்புனீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. ஸோ இப்போ வாங்க நம்ம எபிசோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம காரா நம்ம நருட்டோவை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம நருட்டோ கிட்ட இருந்த நைன் டெய்ல எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டாங்களா, ஸோ அதனால நம்ம நருட்டோ சாகிற கண்டிஷனில் இருக்கா அப்படி. ஸோ அங்கே தான் சாக்குராவை பார்த்து சாக்குராவை எப்படியாவது நம்ம நருட்டோவை கொஞ்சம் நேரத்துக்கு காப்பாற்றி வை, நம்ம சீக்கிரமாக மினாட்டோவை நோக்கி போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நருட்டோவோட அப்பாவோட மினாட்டோ இருக்கார்ல, அவர்கிட்ட இருக்கிற மீதி இருக்கிற அந்த ஹாஃப் நைன் டெயில்ஸை வச்சு தான் நம்ம நருட்டோவை காப்பாற்ற முடியும்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்களா. நம்ம மினாட்டோவும் நம்ம கக்காஷியும் நம்மளுடைய இவன் ஒபிட்டோ கூட ஒரு பயங்கரமான ஒரு சண்டையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்களா. அப்பதான் நம்மளுடைய சாக்குராவும் நம்மளுடைய இவர் காராவும் அந்த இடத்துக்கு வந்து, மினாட்டோ சென்சே நீங்க தான் எப்படியாவது நருட்டோவை காப்பாற்றி ஆகணும், உங்களுடைய ஆஃப் நைன் டெயில்ஸை இவனுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்ல, ஸோ அவர்கிட்ட இருந்து சீல் பண்ணியிருந்த அந்த ஆஃப் நைன் டெயில்ஸ் சக்ராவை நம்மளுடைய நருட்டோவுடைய உடம்புக்குள்ள நம்மளுடைய மினாட்டோ செலுத்திடுற அப்படி. பட் நம்ம நருட்டோ கிட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. நம்ம நருட்டோ இன்னும் மயக்கத்திலே தான் இருக்கிறா அப்படி. இதை பார்த்து நம்ம சாக்குராவுக்கு ரொம்பவே ஷாக்கு. நருட்டோ இன்னமும் அவன் செத்துக்கிட்டு தான் இருக்கான், அவன் இன்னும் பொழைக்கவே இல்லை, என்ன நடக்குது, எப்படி இவனை காப்பாத்துறதுன்னு தெரியல, என்னோட எல்லா டெக்னிக்கையும் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்ட்டு இந்த பக்கம் ஒரு பக்கம் சாக்குரா பயங்கரமாக கதறிக்கிட்டு இருக்கா. ஸோ அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்மளுடைய குராமாவை தான் காமிக்கிறாங்க. குராமாவும் நம்மளுடைய நருட்டோவும் ஒரே இடத்துல தான் இருக்காங்க. குராமா பயங்கரமான சோகத்தில் இருக்குது. ஏன்னா நம்ம குராமாவும் நம்மளுடைய நருட்டோவும் இப்போ எங்கே இருக்காங்கன்னா கரெக்டாக சொல்லணும்னா வாழ்வுக்கும் சாவுக்கும் நடுவில் இருக்காங்க. நம்ம குராமா ரொம்பவே சோகத்தில் இருக்குது. ஏன்னா இப்போதான் நருட்டோவோட சேர்ந்து பயங்கரமாக இது பண்ணிச்சா நம்மளுடைய நருட்டோ என்ன ஆச்சுன்னு கேட்குறா அப்படி. ஏன் அவ்வளோ சோகமாக இருக்கிற குராமா, நீ எப்படி இருந்தாலும் பாதி தான் செத்துருக்க, மீதி இன்னும் உயிரோட தான் இருக்குது அப்படின்ட்டு நம்மளுடைய நருட்டோவும் சொல்ல, நம்மளுடைய குராமா அதை பற்றி பிரச்சனை இல்லை, நான் எப்படி ஆனாலும் ரீஇன்கார்னேட் ஆயிருவேன், ஆனால் ஒன்னால் ஆக முடியாது நருட்டோ, இதோட நம்ம செத்துட்டோன்றதை ஏற்றுக்க முடியல தான், இருந்தாலும் இதுதான் நம்ம கடைசி இது, நம்ம இன்னும் வார கூட முடிக்கல. ஓ அதை பற்றி கவலைப்படுறியா, என்னை விட திறமசாலியான சினோபிஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, ஸோ அதனால் நீ கவலைப்படாத, நம்ம செத்துட்டோன்றதுக்காக அந்த சினோபிஸ் எல்லாரும் தோற்று போயிடுவாங்கன்றது அர்த்தம் இல்லை, நம்மளால் முடியலன்னாலும் அவங்களால கண்டிப்பாக முடியும், கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்ட்டு நம்ம நருட்டோ நம்ம குணமாட்ட சொல்லிட்டு இருக்கா அப்படி. ஸோ இப்போ நம்ம நருட்டோ ஹெவனில் இருக்கா அப்படியே ஹெல்ல இருக்கா அப்படியான்னு தெரியலையா. அப்போ தான் திடீர்னு ஒரு வாய்ஸ் என்னன்னா, நீங்கள் இப்போ அந்த பிரச்சனையை விடுங்க, அதை விட ஒரு பெரிய பிரச்சனை மல்டிவர்ஸ்க்கு நடுவில் நடக்க போகுது, அந்த பிரச்சனையை உங்களால் மட்டும்தான் தடுக்க முடியும், ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த பிரச்சனையை நீங்கள் தடுத்து வச்சாகணும். நான் உங்களை ஒரு மல்டிவர்ஸ்க்கு அனுப்புகிறேன், அந்த ஒரு மல்டிவர்ஸில் இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு பெரிய வாரே நடக்க போகுது, அந்த வாரால் பல மல்டிவர்ஸ்க்கு இடையில பாதிப்பு ஏற்படும், ஸோ அதில் உங்கள் மல்டிவர்ஸும் ஒன்று அப்படின்ட்டு இந்த பக்கம் யாருன்னே தெரில ஒரு ஒரு உருவம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. யார் நீ, நீ எங்கேருந்து திடீர்னுட்டு வர, நீ எப்படி இந்த மாதிரிலாம் பேசுகிற, நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம், எங்களை எங்கே அனுப்பணும்னு நினைக்கிறேன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, நான் தான் செலஸ்டியல் பீயிங், மொத்த என்டையர் யூனிவர்ஸையுமே பாதுகாக்கிற ஒரு செலஸ்டியல் பீயிங். ஸோ அதனால தான் இந்த மொத்த அதாவது இந்த மொத்த மல்டிவர்ஸும் பாதிப்படையாமல் இருக்கிறதுக்காக தான் உங்களுடைய ஹெல்ப்பையே நான் கேட்குறேன். என்னால் டேரெக்டாக எந்த ஒரு இதுவும் பண்ண முடியாது, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். ஏன்னா நான் எல்லா இடத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கணும், நான் ஒரு வாட்சர் மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு அதே சமயத்தில் நான் எல்லாருக்கும் ஹெல்ப்பும் பண்ணுவேன். ஸோ நீங்கள் அங்கே போய் ஜெனோசாமா அப்படின்றவரை மீட் பண்ணணும், அவர்கிட்ட நான் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் நீங்கள் சொல்லிருங்க அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் சொல்ல நம்மளுடைய நருட்டோவும் கேட்டுக்கிட்டு இருக்க. அப்படி நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த மொத்த உலகமும், அதாவது எங்கள் உலகத்தோட சேர்த்து மீதி இருக்கிற எல்லா உலகமும் அழிஞ்சிரும் போல இருக்கேன். இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை, எப்படி இந்த மாதிரிலாம் அழியிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இப்போ வேறு வழி இல்லை, நானும் குராமாவும் நீங்கள் சொல்கிறதையே நாங்கள் செய்கிறோம். நாங்கள் அங்கே போய் அந்த இடத்த எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் அதை போய் சொல்கிறோம் ஜெனோசாமான்றவர்கிட்ட அப்படின்னு சொல்ல ரொம்ப நல்லது. இப்போ நான் அனுப்ப போகிற இடம் ஆபத்தானதா இல்லையான்றது உங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் நீங்கள் எப்பயுமே கவனமாகவே இருங்க. ஏன்னா எப்போ என்ன நடக்கும்ன்றது யாருக்குமே தெரியாது. எவ்வளோ பவர்ஃபுல்லானவங்க கூட நீங்கள் சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அங்கே இருக்கிற காட்ஸுக்கெல்லாம் நீங்கள் வரது தெரிஞ்சிருச்சுன்னா உங்களை அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் அதையும் தாண்டி எப்படியாவது நீங்கள் தான் ஜெனோசமான்றவர்கிட்ட மீட் பண்ணி நான் சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் சொல்லிருங்க. இது என்னால் டைரெக்டாக செய்ய முடியாதுன்றதுனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ நீங்கள் தான் இந்த மொத்த உலகத்துக்குமே இப்போ ஒரு நம்பிக்கையாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் செஞ்சிருவீங்களே அப்படின்னு சொல்ல, இந்த பொறுப்பை எங்ககிட்ட விட்டீங்களே, இதுக்கு மேலே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு குராமா ஒரு டைலாகை விட்டு நருட்டோ கிளம்பலாமா அப்படின்ட்டு கேட்க அப்படியே ஒரு ஃபிஸ் பாம்பை கொடுக்குது. அதே தான் நம்ம நருட்டோ என்ன பண்ணுவான், ஃபிஸ் பாம் கொடுப்பானா மாட்டானான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபிஸ் பாம் கொடுப்பான். ஓகே குராமா, களத்தில் இறங்கி சும்மா கதிகலங்க வைப்போம் எல்லாரையும், நம்ம யாருன்றதை காமிப்போம். அதுக்கப்புறம் நம்ம யூனிவர்ஸ்க்கு திருப்பி வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவோன்னு சொல்ல வெற்றிகரமாக போயிட்டு வாங்க அப்படின்ட்டு நம்ம செலஸ்டியல் பீயிங்கை அனுப்பிச்சு விட இந்த பக்கம் நம்மளுடைய கோகுவை காமிக்கிறாங்க. கோகு ஒரு பக்கம் பறந்துக்கிட்டு இருக்கா அப்படி, ஏன்னா டோர்னமெண்ட் ஆஃப் பவருக்கு ஆளை தேடிக்கிட்டு இருக்கா அப்படி மனுஷன். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட்டாக யாரை கூப்பிடலாம், யார் நம்ம கரெக்டாக இருப்பான்? வெஜிட்டா தான் கரெக்டாக இருப்பான். அவனும் நம்மள மாதிரி ஒரு பியூர் சயின்ஸ். ஸோ அவன் நம்மளை விட ஸ்ட்ராங்கானவன். ஸோ அதனால நம்ம வெஜிட்டாவே ட்ரை பண்ணுவோன்ட்டு ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் வெஜிட்டா வருவானா இல்லையான்றது தெரில. சண்டேன்னு வந்துட்டாலே வெஜிட்டாவை தான் கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி நம்மளோட இவன் கோகு ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்க, வெஜிட்டா கரெக்டாக இருப்பான். ஸோ வெஜிட்டா இருந்தான்னா போதும், நம்மளோட டீமில் நம்ம ஜெயிக்கிறது உறுதியாயிடும்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க இந்த பக்கம் ஒரு பயங்கரமான ஒரு பிளாஸ்ட், ஏதோ ஒரு விஷயம் மேலே இருந்து கீழே வந்து டொப்புன்னு விழுந்திருக்கு. அதுவும் எங்கே நம்ம கோகு இருக்கிறதுக்கு பக்கத்தில் தான் வந்து விழுந்திருக்கு. நம்ம கோகுவும் என்னடா இது, என்ன திடீர்னுட்டு ஒரு பெரிய பிளாஸ்ட் ஏற்படுத்திருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு சரி நம்ம அந்த இடத்துக்கு போய் என்னன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு நம்ம கோகு அந்த இடத்துக்கு வேகமாக போக ஆரம்பிச்சாரு. அப்படி போய்கிட்டு இருக்கிறது தான் ஒரு பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு கீயை ஃபீல் பண்ணுற. அப்படியே அந்த கீ வேற யாரோடதும் இல்லை, நம்ம நருட்டோவோட தான். இந்த இடத்துல ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷனை போட்டுறேன். அது என்னன்னா, நம்ம நருட்டோவில் சொல்கிற சக்ராவும் நம்மளுடைய கோகுல சொல்கிற கீ எனர்ஜியும், அதாவது கீயை ஃபீல் பண்ணுவாங்களா, அது ரெண்டுமே ஒன்று தான். நம்ம நருட்டோ இந்த இடத்துக்கு வந்துட்டா அப்படி வாவ், இந்த இடம் உண்மையிலே நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த இடம் உண்மையிலே நம்ம இடத்த விட நல்லா இருக்கா அப்படின்றது சரியா தெரில. பட் இருந்தாலும் இந்த இடம் உண்மையிலே நல்லா தான் இருக்குது. இந்த இடத்துல நம்ம வேலையை இனிமேல் ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஆனால் எங்கன்னு ஆரம்பிக்க எப்படின்னு ஆரம்பிக்கன்ட்டு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி நம்மளுடைய நருட்டோ ஒரு பக்கம் எல்லா இடத்தையும் சுற்றிக்கிட்டு இருக்கான். ஜாலியாக வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா திருப்பியும் அவனுக்கு எந்த ஒரு அடியும் இல்லை. ஆல்ரெடி அடியெல்லாம் வாங்கி பயங்கரமான காயங்கள்லாம் இருந்துச்சுல, இப்போ அது எதுவுமே இல்லாதையா. ஏய் நருட்டோ, எதுக்கும் நீ ஜாக்கிரதையாரு, இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை உன்னை நோக்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த யூனிவர்ஸை பற்றி நமக்கு சரியாகவே தெரியாது. ஸோ அதனால் எப்பயுமே நீ ஜாக்கிரதையாக இருக்கணும். நீ ஒரு நிஞ்சான்றதை மறந்துட்டு குழந்தைத்தனமாக விளாண்டுக்கிட்டு இருக்காத அப்படின்னு நம்ம குராமா நம்மளுடைய நருட்டோ ஆண்ட சொல்லிக்கிட்டு இருக்க, நம்ம நருட்டோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்ட்டு நம்ம இவர் குராமா கிட்ட சொல்ல, அப்போ தான் நம்ம நருட்டோ நம்ம கோகுவோடைய கீயை ஃபீல் பண்ணுற அப்படி. அதாவது கோகு நம்ம நருட்டோவை பொறுத்த வரைக்கும் சக்கரா, ஒரு பவர்ஃபுல்லான சக்கரா நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு நம்மளுடைய நருட்டோவாலையும் ஃபீல் பண்ண முடியும்ல. ஏன்னா குராமாவோடைய சக்கராவை யூஸ் பண்ணுறதுனால நம்ம நருட்டோவாலையும் சென்ஸ் பண்ண முடியுது. நம்மளுடைய கோகுவும் சென்ஸ் பண்ணி அந்த இடத்த நோக்கி வந்துக்கிட்டு இருக்கா. அப்படி கிட்ட வந்துட்டா. அப்படி ஃபர்ஸ்ட் அந்த பிளாஸ்டான இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கிட்ட தான் நம்ம கோகு இப்போ வந்து நிற்கிறா அப்படி. ஏன்னா நம்ம நருட்டோ அந்த இடத்த தாண்டி எப்பயோ போயிட்டான். ஸோ அதனால அந்த இடத்த பார்த்தா ஒரு பயங்கரமான ஒரு பள்ளம் தான் விழுந்து கிடக்குது. என்னடா இது, இந்த இடத்துல எதுவுமே இல்லைன்ற மாதிரி தான் நமக்கும் ஃபீல் ஆகுது. நம்மளுடைய கோகுவும் ஷாக் ஆகி போயிருக்கிறான். என்ன யாரையுமே காணோம், ஏதாவது ஒரு மீட்டியார் கீட்டியார் விழுந்துருச்சா அதையும் காணோமே, எந்த ஒரு தடயத்தையும் காணோம், ஓட்டம் மட்டும் இருக்குது அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க. என்னங்கடா இது, ஏன்டா இப்படி நம்ம வாழ்க்கையில மட்டும் இப்படிலாம் நடக்குது. சரி நம்ம இப்போ நம்ம எங்கேயாவது போமா அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க, நம்ம கோகு சடனாக ஒரு கீ எனர்ஜியை ஃபீல் பண்ணுற அப்படி. வேற யாரோட கீயும் இல்லை, நம்ம நருட்டோவோட தான். திருப்பி இந்த ஒரு கீ எனர்ஜியை ஃபீல் பண்ணிட்டா அப்படி. அவன் பக்கத்தில் தான் இருக்கான். அவனோட கீ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சமயத்தில் அவன் ரொம்ப பலசாலி இருப்பான்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் அவன் கூட நான் சண்டை போடலான்ற ஒரு முடிவில் இருக்கிறேன். அவன் இந்த உலகத்துக்கு டேஞ்சராக இருந்தான்னா வேற வழியே இல்லை, நான் அவனை தோக்கடிச்சு அவனை மட்டை பண்ணி விடுறதுல எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் அவன் நல்லவனாக இருந்தானா அவன் கூட ஒரு ஃப்ரெண்ட்லி பேட்டில் போடுவேன் அப்படின்ட்டு நம்ம கோகு நான் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படி. ஸோ நம்ம கோகு அவனை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிற விஷயத்த நம்மளுடைய நருட்டோக்கும் தெரிஞ்சிச்சா, சரி நம்மளை நோக்கி ஒருத்தன் வரான், நம்ம எதுக்காக ஓடி போய் ஒளிஞ்சுக்கணும், தேடி அடிக்கிறது தான்டா நருட்டோவோடைய ஸ்டைல் அப்படின்ட்டு நம்ம நருட்டோ அங்கேயே நிற்கிறா அப்படி. ஏய் நருட்டோ, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, லூசுத்தனமாக எதுவும் பண்ணாத, தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்காத நருட்டோ, நீ இருக்கிறது உன் யூனிவர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்க. பரவாயில்லப்பா நான் பார்த்துக்கிறேன், அவன் கிட்ட வந்துட்டான், இதோட அவன் சோழியை முடிச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம நருட்டோ ஒரு பக்கம் ரெடியாக இருக்க, நம்ம கோக்கும் கிட்ட வந்துட்டா அப்படி நம்ம நருட்டோ கிட்ட. இப்போ நருட்டோ மாட்டினான்னா அவ்வளோதான், மறக்கே சாலாவாயிரும். இந்த பக்கம் நம்ம நருட்டோ என்ன பண்ணுறா அப்படி ரசிங்கனை உருவாக்குறா அப்படி. இதோட அவன் சோழியை முடிக்கிறதுக்கு ரசிங்கன் போதும், அவனாலாம் ஒரு பெரிய பொருட்டாலாம் நம்ம எடுத்துக்க கூடாது, நம்ம ரசிங்கனை போட்டு அவன் ஜோலியை முடிச்சிடலாம்ட்டு ரசிங்கனை எடுத்து நம்ம கோக்கு மேலே ஒரு அட்டாக்கை ஈடுபடுறா அப்படி. இந்த தம்பி வாங்கிக்க அப்படின்ற மாதிரி ஒரு அட்டாக்கை நம்ம நருட்டோ நம்மளுடைய கோகு மேலே ஏற்படுத்த, ஆனால் கோகு அதுலேருந்து மிஸ் ஆயிடுறா. அப்படி என்னங்கடா அது ஜஸ்ட்டு மிஸ்ஸு, இந்த மாதிரி ஒரு அட்டாக்கை ஏற்படுத்துவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா பயங்கரமான ஒரு அட்டாக் ஏற்பட்டதுக்கு நம்ம நருட்டோவோட ரசிங்கனால தர எப்படி பொழந்து போய் கிடக்குதுன்றதை நீங்களே பாருங்களேன். எப்படி பொலா காட்டு காட்டியிருக்கான். அந்த ஒரு ரசிங்கன் பவரை பார்த்து நம்மளுடைய இவன் கோகு ஆச்சரியப்படுறான். இந்த மாதிரி ஒரு பவரை நான் அது வரைக்கும் பார்த்ததே இல்லை வாழ்க்கையில்.
இந்த
பொடி பயக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குதே, பரவாயில்ல, இவன் ஒரு மனுஷன்தான் போல இருக்கு. ஸோ இவன் கூட நான் சண்டை போடணுன்ற இன்டென்ஷன் இல்லை, இவன் ஒரு பெரிய வாரியராக இருப்பான்னு நினச்சேன், ஆனால் இவன் ஒரு சின்ன பயலாக இருக்கிறான் அப்படின்னு யோசிச்சுட்டு, தம்பி யார் நீ அப்படின்ட்டு நம்ம கோகு கேட்க, நம்மளுடைய நருட்டோ என்னோட பேர் தான் Naruto uzumaki, நான் தான் ஒரு பெரிய நிஞ்சா சினோபி வேர்ல்டே மாத்திர வேண்டாம் அப்படின்ட்டு சொல்ல, இப்போ தேவையில்லாமல் என் வழியில் குறுக்கு இருக்கிற உன்னுடைய குறுக்கெலும்பை உடச்சி இங்கேருந்து நான் உன்னை அனுப்புறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோகு மேலே நம்மளுடைய நருட்டோ திருப்பியும் ரசிங்கனை யூஸ் பண்ணுறான்.
இப்ப இந்தா
வாங்கிக்கடா ரசங்கான் அப்படின்ட்டு ஒரு அட்டாக்கை நம்ம கோகு மேலே ஏற்படுத்த இதோட வந்து இந்த எபிசோட முடியுது. இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணதுலேயே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.
அ.
அது வரைக்கும் tata bye bye, see you soon guys.